Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அடுத்த இதுக்கு வந்துட்டு தங்கம் வந்து தயாராகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ சிவாஜி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2009 ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படத்தில் அவர் வந்து காயினை சுண்டி போட்டு கடைசியில் எல்லாத்தையும் இழந்துட்டு காயினை சுண்டி போடும்போது, மாமா இதில் வந்துட்டு இந்த காயின் தான் கடைசி காயின், இந்த காயினை சுண்டி போடுறோம், மேலே வந்தால் தலை சாரி பூ விழுந்தா பூ பாதை, தலை விழுந்தா சிங்கப்பாதை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்துட்டு மார்க்கெட் வந்து என்ன ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு, ரெடியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, $3700 வந்துட்டு நியர் மோஸ்ட் கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு கட் பண்ணாமல் அப்படியே இறங்கிட்டு இருக்கு. இது வந்து இறங்குனுச்சுன்னா நல்ல வாய்ப்பு. ஆனால் $3700 கட் பண்ணால் திரும்பி வந்து ஏறத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்குமே வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு அப் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு அதை வந்துட்டு $3700 வந்து
20 ரூபாய்க்கு.
$3700 இல்லைம்மா
அது இல்லையா? சரி.
$3700 வந்து கட் ஆச்சுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் போகுதுன்னு. கட் ஆகிறதுக்கு நியர் மோஸ்ட் வந்துட்டு ஒரு 50 பைசா அந்த ரேஞ்ச் மட்டும்தான் மிஸ் ஆயிருந்தது. 0.050 பைசா மட்டும் தான் கட் ஆகிறதுக்கு ரேஞ்சில் இருந்தது. அது வந்து கட் ஆயிருந்ததுன்னா இன்னும் மேலே போயிருந்திருக்கும். ஆனால் வந்து இப்போ போகலை. பார்க்கலாம் மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு. நைட் வந்து ஃபுல் வீடியோ நம்ம பண்ணிடலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
தர்ஷினி சாம்பிராணி பாக்கெட்டு.
அப்புறம் வேறம்மா.